அங்கம்மா என் தாயாரைய மத பாரம்மா.
தாயே அம்மா.
அலறி மலர் எடுத்து சம்பங்கி பூவெடுத்து, அலறி மலர் எடுத்து சம்பங்கி பூவெடுத்து, அலறி பூ உனக்கு தானம்மா அரி அங்கம்மா என்னை ஆசையோடு என்னை பாரம்மா.
தாயி
அம்மா அலறி பூ உனக்கு தானம்மா உன் பிள்ளை நானும் ஆசையோடு என்னை பாரம்மா. சாமந்தி மலர் எடுத்து சம்பங்கி மலர் பறித்து, சம்மந்தி மலர் எடுத்து அந்த சம்பங்கி பூ மலர் பறித்து, சாமந்தி பூ உனக்கு தானம்மா அடி அங்கம்மா என் சஞ்சலத்தை தீர்த்து வையம்மா.
தாயே அம்மா தாயி
அம்மா சாமந்தி பூ உனக்கு தானம்மா அடி அங்கம்மா என் சஞ்சலத்தை தீர்த்து வையம்மா.
தாயே அம்மா.
அள்ளி மலர் எடுத்து முல்லை பூவை தன் பறித்து, அள்ளி மலர் எடுத்து முல்லை பூவை தன் பறித்து, அள்ளி மலர் உனக்கு தானம்மா ஹரி அங்கம்மாவும் ஆசை பிள்ளை என்ன பாரம்மா.
அங்கம்மா
அம்மா அள்ளி மலர் உனக்கு தானம்மா ஹரி அங்கம்மாவும் ஆசை பிள்ளை என்ன பாரம்மா.
தாயே
மருவு கோழுந்தெடுத்து குண்டு மல்லி தன் பறைத்து, மருவு கோழுந்தெடுத்து அந்த குண்டு மல்லி தன் பறைத்து, குண்டு மல்லி உனக்கு தானம்மா ஹரி அங்கம்மாவும் குழந்தை நானும் என்ன பாரம்மா.
அம்மா
அம்மா குண்டு மல்லி உனக்கு தானம்மா ஹரி அங்கம்மாவும் குழந்தை நானும் என்ன பாரம்மா.
தாயே அங்காளம்மா
சீப்பு மலர் எடுத்து ஜாதி முல்லை மலர் பறித்து, பிச்சி பூ மலர் எடுத்து ஜாதி முல்லை மலர் பறித்து, ஜாதி முல்லை உனக்கு தானம்மா ஹரி அங்கம்மா அந்த ஜாலம் பல செய்ய வாயம்மா.
தாயே
அம்மா ஜாதி முல்லை உனக்கு தானம்மா ஹரி அங்கம்மா பல ஜால வித்தை செய்ய வாயம்மா.
அம்மா
துளசியில பறித்து நான் வில்வத்தால் மலர் பறித்து, துளசியில பறித்து வில்வத்தால் இலை எடுத்து, வில்வ இலை உனக்கு தானம்மா ஹரி அங்கம்மா நான் வேண்டி வந்தேன் என்ன பாரம்மா.
தாயே தாயி
அம்மா வில்வ இலை உனக்கு தானம்மா ஹரி அங்கம்மா நான் வேண்டி வந்தேன் என்ன பாரம்மா.
தாயே மலையனூரா
ரோஜா மலர் எடுத்து ராஜாத்திக்கு சிங்காரித்து, ஜம்மாலர் எடுத்து ராஜாத்திக்கு சிங்காரித்து, ரோஜா பூ உனக்கு தானம்மா சிவராஜாத்தியே என்ன கொஞ்சம் நீயும் பாரம்மா. அம்மா ரோஜா பூ உனக்கு தானம்மா சிவராஜாத்தியே என்ன கொஞ்சம் நீயும் பாரம்மா.
தாயி அம்மா
ஆனந்தம்மா பாட்டு பாடி கும்மாளம்மா கூட்டம் கூடி, ஆனந்தம்மா பாட்டு பாடி கும்மாளம்மா கூட்டம் கூடி, ஆத்தாலே புகழ பாடுறோம், அடி அங்கம்மா உன் கோவில சுத்தி ஆடுறோம். அம்மா, ஆத்தாலே புகழ பாடுறோம், அடி அங்கம்மா உன் கோவில சுத்தி ஆடுறோம்.
அம்மா.
மல்லி மலர் பறித்து மரிக்கொழுந்து பூவெடுத்து, மல்லி மலர் பறித்து மரிக்கொழுந்து பூவெடுத்து, மல்லிப்பூ உனக்கு தானம்மா, அடி அங்கம்மா, என் மனசை நீயும் பாரம்மா.
தாயே!
மல்லிப்பூ உனக்கு தானம்மா, அடி அங்கம்மா, என் மனசை நீயும் பாரம்மா.
தாயே! அங்காளம்மா!
அம்மா.